வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
இது வந்து ஒரு வாரிசு நியமன அறிக்கை. எனக்கு அடுத்தது இவர்தான். 2026ல உதயநிதி தான் முதலமைச்சர் கேண்டிடேட். கவர்னர் அவர்கள் வந்து செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவர் மாட்டேன்னு சொல்ற இடத்துல இல்லவே இல்லை, கூடாதுன்னு சொல்ற பவர் அவருக்கு இல்லவே இல்லை. அரசே மது விற்பனை செய்வது, அரசின் பட்ஜெட் ஒவ்வொரு வருடமும் மதுவை நம்பி இருப்பது போன்ற அவலங்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே உரித்தான தனி அடையாளங்கள். எந்த திராவிட கட்சிகள் மதுவை இறக்கி விட்டாங்களோ அவங்க ரெண்டு பேரையுமே அந்த மது மாநாட்டுக்கு கூப்பிடுறது. இதுல திமுக வேற கலந்துக்கிறேன்னு சொல்றாங்க. செம்ம காமெடியா இருக்கு. இதுல நான் இதை என்ன நினைக்கிறேன்னா, இது தியாகம் கிடையாது. அவர் தியாகம்ங்கிற வார்த்தையை போட்டிருக்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா விசுவாசம். அடிச்சு கூட கேட்பாங்க, ஆனா நீ சொல்லிடாத. ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்ல உட்கார்ந்துகிட்டு எல்லார்கிட்டயும் லஞ்சம் வாங்கி கொழுத்துக்கிட்டு இருக்கிற அரசு அதிகாரிகள் தான் அப்ப வந்து வருத்தப்பட்டாங்க. இப்ப அதை செய்ய சொல்லுங்க. அது ஒரு மிகப்பெரிய ரெவென்யூ ஏர்னர். அது மட்டும் கரெக்டா செஞ்சாங்கன்னா, பச்சை சொல்றதுன்னா நேர்மையா ஒரு இலாகாவை நடத்தினா கூட தமிழ்நாட்டுடைய டெபிசிட்டியை கவர் பண்ணலாங்க. மதுக்கடையை வச்சுதான் நாங்க நம்பி இருக்கோம், அதனால இதுல வர்ற நஷ்டத்தை மத்தியில இருந்து ஈடு கட்டணும்னு சொல்ல வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? இது என்ன இதுவா ஃபிளட்டா, நேஷனல் கலாமிட்டியா?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் மற்றும் நடிகை திருமதி கஸ்தூரி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நம் தற்போது உதயநிதி அவர்கள் அமைச்சர் பதவியிலிருந்து தற்போது துணை முதல்வராக ஆக்கப்பட்டிருக்காரு. இதற்கு குடும்ப அரசியல் அப்படின்ற ஒரு டேக்லைன் இருந்தாலும் அவருடைய இந்த ஒரு துணை முதலமைச்சர் பதவியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு வாரிசு நியமன அறிக்கை. எனக்கு அடுத்தது இவர்தான். 2026ல உதயநிதி தான் முதலமைச்சர் கேண்டிடேட். எனக்கு வந்து வயசாயிடுச்சு, கொஞ்சம் உடல் நலம் சரியில்லை, அடிக்கடி ஏதாவது முதலீடு தேடுறேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா, ஸ்பெயின் அப்படின்லாம் போக வேண்டி இருக்கு அப்படின்னு ஸ்டாலின் சொல்றதா தான் நம்ம இதை எடுத்துக்கணும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எத்தனை தரம் தான் முதலீடு தேடி வெளிநாட்டுக்கு போவாரு? அவருக்கும் ஒவ்வொரு தரமும் சிகிச்சைக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்காங்க. சோ அவரு அடுத்தது இவர் தான் அப்படின்னு திட்டவட்டமாக அறிவிக்கும் ஒரு படலம் தான் இது. இது பல நாட்களாக வந்து அதை வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க.
என்னடா செட்டிங்கா அப்படின்னு கேக்குற மாதிரி, அங்கேருந்து தொண்டர்கள் கேட்கிற மாதிரி, சக அமைச்சர்கள் கேட்கிற மாதிரி, இப்படி எல்லாம் வந்து அவங்களோட ஐடியா இல்லையா, உதயநிதியுடைய விருப்பம் இல்லையா, ஸ்டாலின் அவர்களுடைய ஐடியா இல்லையா, குடும்பத்துடைய எந்த விதமான தலையீடும் இல்லாம கட்சியில இருக்கிறவங்க கேட்டாங்கன்னு பல மாதங்களாக இவங்க பில்டப்பும் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு நல்ல அரங்கேற்றமா தான் நாம வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை விஷயத்த பார்க்க வேண்டியிருக்கு. அதுல இன்னொரு ஒரு விஷயம் கவனிச்சிங்களா?
ம்.
பகுத்தறிவு, மூட நம்பிக்கை, இப்படியெல்லாம் வந்து பேசுற பெரியாரிசம் பேசுற கட்சி என்னைக்குமே நல்ல நாள் பார்த்து நல்ல நேரம் பார்த்து தான் அவங்களுடைய ஃபங்க்ஷன், பதவி ஏற்பு எல்லாமே வச்சுக்குவாங்க. இந்த சண்டே பாத்தீங்கன்னா நான் ஹைதராபாத்ல இருக்கேன்.
ம்.
இங்க வந்து அது ஒரு நல்ல நாள். புரட்டாசி மாசம் நம்ம தமிழ்நாட்டுல நினைப்போம், இங்க அப்படி கிடையாது.
ம்.
தெலுங்கு மக்களுக்கு இதை நீங்க குறிப்பிட்டு கவனிக்கணும். தெலுங்குஸுக்கு வந்து சண்டே வந்து ஒரு நல்ல நாள். அன்னைக்கு இங்க நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடந்தது, கடை திறப்பு விழாலாம் நடந்தது, நிறைய அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் அன்னைக்கு நடந்தது. அதுவும் எப்ப நடந்துச்சுன்னு சொன்னா அந்த கரெக்டா அந்த 4:30 மணிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நல்ல நேரத்துல. ஏன்னா அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் ராகு காலம் வந்துருது. ராகு காலத்துக்கு முன்னாடி நல்ல நேரம் நல்ல குளிகையா பார்த்துதான் உதயநிதி அவர்களுக்கு துணை முதலமைச்சராக பதவியேற்கும் அந்த வைபவம் அரங்கேறி இருக்கிறது.
ம். ம்.
யோசிச்சு பாருங்க, வேற யாருக்கு இந்த மாதிரி ஒரு பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும்? அவர் நடிக்கிறதுக்கும் சரி, அவர் நடிச்சதுல பாத்தீங்கன்னா அவரே தயாரிச்சு அவரே அதுல கதாநாயகனா நடிச்சாரு.
ம்.
அதை கூட நம்ம தவறு சொல்ல முடியாது. பட் அந்த தயாரிப்புக்கு அவருக்கு முதலீடு எங்கேருந்து வந்துச்சு? அவர் எங்கேயாவது வேலை செஞ்சு சம்பாரிச்சு அந்த முதல போட்டாரா?
ம்.
அவருக்கு எங்கேருந்து வந்துச்சு? அடுத்ததாக ஒரு எலெக்ஷன்ல நிக்கிறாரு. ஒரு எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிக்கணும்னா குறைந்தபட்சம் என்ன செலவாகும் தமிழ்நாட்டுல அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சோ அந்த செலவை அப்போ கட்சியில முதல் முறையாக எலெக்ஷன்ல நிக்கிற ஒரு புதுமுகத்துக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
இவர் வந்து ஸ்டாரு, ஏற்கனவே இளைஞர் அணி தலைவர், இளைஞர் அணி தலைவரா பல வருடங்கள் இருந்திருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா 45 வயதை கடந்தும் இளைஞர் அணி தலைவராகவே இருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய சாதனை. அந்த சாதனையை பார்த்து கொடுத்தாங்க.
நீங்க இப்ப சொல்றீங்க அந்த 40 வயதுக்கு மேல இளைஞர் அப்படின்றது. அவருடைய பதவி ஏற்புக்கு பிறகு ஒரு லைவ் வீடியோ ஒண்ணு வெளியிடுறாங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதுலயும் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த திக, இந்த திமுக இதெல்லாம் வந்து அண்ணா அவர்களா இருக்கட்டும், பெரியார் அவர்களா இருக்கட்டும், கருணாநிதி அவர்களா இருக்கட்டும், இது எல்லாமே இவங்களுடைய இளமை காலத்துல, அதாவது ஒரு 40 பிளஸ்ல அவங்க இருக்கும்போதுதான் இந்த மாதிரியான இயக்கங்கள் தொடங்கப்பட்டது அப்படின்றத ரொம்ப கிளியரா சொல்றாரு. 40 வயதுக்கு மேல இளைஞரா இருக்கும்போதுதான் இவங்க எல்லாம் இந்த ஆர்கனைசேஷன்ஸை ஓபன் பண்ணாங்க அப்படின்றது.
நீங்க சின்ன வயசுங்க, என் வயசும் லேட் 40s, இன்னும் கொஞ்ச நாள்ல நான் 50 தொட போறேன். சோ இவர் இப்படி சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உதயநிதி அவர்களுக்கும் எனக்கும் ஒரே வயசு தான். அதனால இவர் இப்படி சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சோ இப்போ 40 is the new 20 அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். 40 வயதை கடந்தவர்கள் இளைஞர்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்ப 20ல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய உற்சாகமான மக்கள்லாம் வந்து எந்த கணக்குல வருவாங்க? குழந்தைகள், அது குழந்தை பருவம்.
அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ வந்து பிணையில வந்து ஜாமீன்ல வெளியில வந்திருக்காரு. சோ அவருடைய அந்த வருகை வந்து நீ செய்த தியாகம் பெரிது அப்படின்னு தான் முதல்வர் அவர்கள் கோட் பண்ணி அவர் வெளியில வரும்போது அவரோட எக்ஸ் தளத்துல அவர் போட்டிருந்தார். அது மட்டும் இல்லாம வந்த உடனே அவருக்கு இந்த அமைச்சர் பதவி தேவையா, அதே மாதிரி அதே ஒரு டெசிக்னேஷன் மறுபடியும் கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இங்க பேசப்படுது. அவருக்கு கொடுக்கப்பட்ட இந்த அமைச்சர் பதவி உங்களை பொறுத்த வரைக்கும் இது எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
ஞாயிற்றுக்கிழமை துணை முதலமைச்சர் மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மறு பட்டம் சூட்டும் விழா நடந்துச்சு இல்லைங்களா? இதுல நான் இதை என்ன நினைக்கிறேன்னா, இது தியாகம் கிடையாது. அவர் தியாகம்ங்கிற வார்த்தையை போட்டிருக்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா விசுவாசம். அடிச்சு கூட கேட்பாங்க, ஆனா நீ சொல்லிராத அப்படிங்கிற மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களை எத்தனையோ நாட்களாக நம்ம அதையும் பார்த்துட்டு இருந்தோம். அவரை வெளியவே வர விடாம எப்படியாச்சும் உள்ளாரையே உக்காத்தி வைக்கிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் செஞ்சாங்க சிபிஐ சென்டர் எல்லா தரப்புல இருந்தும் இல்லைங்களா? சோ அப்ப கூட இத்தனை மாதங்களா ஒருத்தர் திமுக குடும்ப அரசியலின் வண்டவாளங்களை வெளியே சொல்லாம, எந்த ரகசியத்தையும் விட்டு கொடுக்காம அவர் மட்டுமே தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்காருங்கிறதுக்கான பரிசு தான் அவருக்கு உடனடியாக கொடுக்கப்பட்ட இந்த மரியாதை. அத வந்து விசுவாசம், காட்டி கொடுக்காமல் இருந்ததற்கான நன்றி, இப்படி எல்லாம் தான் நம்ம பார்க்கணும். தியாகம் என்ன இருக்கு? தியாகம் என்ன? அவர் வாங்கின காசு எல்லாம் அவர் என்ன திருப்பியா கொடுத்துட்டாரு?
இது வந்து கட்சியில இருக்கவங்களோ ஒரு அமைச்சரோ முதல்வரோ தாண்டி தொண்டர்கள் எல்லாமே நம்ம பாக்குறோம். அவர் வெளியில வர அந்த டைம் அவ்வளவு உற்சாகமா ஆரவாரமா அவங்க போய் நிக்கிறாங்க. சோ திமுக அப்படின்ற கட்சியை குடும்ப அரசியல தான் இது பண்ணுது. அதே மாதிரி கரப்ஷன் பண்ணாலும் அவங்களுக்கு மறுபடியும் ஒரு பதவி கொடுக்குறாங்க. அதாவது ஒரு கரப்ஷன் அலிகேஷன் இருக்கு அவருக்கு. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துட்டும் இந்த மாதிரி பண்ணும்போது தொண்டர்கள் திரும்பவும் அந்த கட்சிக்கு விசுவாசமாக தானே இருக்கிறாங்க. அப்ப தொண்டர்களுக்கு அதுல இருந்து ஒரு லாபம் இருக்குது இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க. இப்ப நம்ம வந்து ஆஸ்பிரேஷனலா பார்க்கணும். எந்த ஒரு பார்வையுமே முன்னேற்ற பாதையில் மேல் நோக்கி இருக்கணும். இப்ப நான் வந்து ஒரு கார்பரேட் கம்பெனில ஒரு கடை நிலை ஊழியனா இருந்தா நான் என்ன யோசிப்பேன்? அப்படியே அண்ணாந்து பார்த்து இந்த கம்பெனிக்கு அம்பானி அதானி இவங்கதான் வந்து நடத்துறாங்க, நானும் ஒரு நாள் அவங்கள மாதிரி முன்னுக்கு வருவேன் அப்படின்னு நான் ஒரு ஒரு இது நம்பிக்கை எனக்கு வரும். அதே போலதான் திமுக கட்சியில அடிமட்ட தொண்டரா இருக்கிறவருக்கு அப்படி அண்ணாந்து பார்த்தா, அட இவங்க எல்லாரும் இப்படி சம்பாதிச்சுட்டாங்க, நம்மளும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வருமா வராதா? அதுடைய வெளிப்பாடுதான் எல்லாரும் போய் இப்ப செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சந்தோஷமா கொண்டாடி அவரை வரவேற்றாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு ரெண்டு காரணம். ஒண்ணு, பணம் கொடுத்து செட்டப் செய்யப்பட்ட ஆட்கள். இரண்டாவது, பணம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் சென்ற ஆட்கள். ரெண்டு டைப்.
அண்ட் இன்னொரு விஷயம் நம்ம பாக்குறோம், பொன்முடி அவர்களுடைய விஷயத்துல எல்லாமே வந்து கவர்னர் RN Ravi அவர்கள் ஒரு தடங்கலாவே இருந்தாரு. இது பண்ணக்கூடாது, இது அது முறையானது இல்லை அப்படின்னு. லாஃபுல்லி அது இருந்தாலும் ஒரு தர்மத்தின் அடிப்படையில அவர் அந்த விஷயத்த சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தமிழக அரசினுடைய தரப்புல வந்து ஏதாவது விஷயங்கள் அவங்க தவறான வழியை நோக்கி போறாங்க, இல்ல அவருக்கு அது சரிப்பட்டு வரலன்னு அது எல்லாமே அவர் அகெயின்ஸ்ட் பண்ணி பேசியிருக்காரு. ஆனா இந்த ஒரு விஷயம் பாக்குறோம், இதுல எந்த ஒரு எதிர்ப்பும் நம்ம பார்க்கல. ஒரு துணை முதல்வர் பதவியா இருக்கட்டும், அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுக்கப்பட்ட அமைச்சரவையா இருக்கட்டும், உடனே எல்லாத்துக்குமே வந்து கவர்னர் அவர்கள் ஓகே சொல்லிட்டாரு. சோ கவர்னர் வந்து திமுகவுடைய இந்த ஆட்சியை அங்கீகரிச்சுட்டாரு.
இல்ல, ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கணும், கவர்னர் அவர்கள் வந்து செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அவர் மாட்டேன்னு சொல்ற இடத்துல இல்லவே இல்லை, கூடாதுன்னு சொல்ற பவர் அவருக்கு இல்லவே இல்லை. இவங்க வந்து என்ன முடிவுகள் இப்போ ஜனநாயக முறைப்படி மக்களுடைய அதிகமான வாக்குகளை பெற்று அரசு அமைத்திருக்கக்கூடிய அப்சல்யூட் மெஜாரிட்டியில அரசு அமைத்திருக்கக்கூடிய ஒரு மாநில அரசு, அவங்க அரசை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான கருத்தையோ இல்ல தடங்களையோ ஆளுநர் செய்ய முடியாது. பொன்முடி அவர்களை பத்தி சென்ட்ரல் கேஸ் அதை இங்க விசாரிக்க கூடாது, இல்ல விசாரிக்கணும் போன்ற விஷயங்கள்ல அவருக்கு கொஞ்சம் செயல்பாடு இருக்கலாம். மற்றபடிக்கு அவர் சனாதனம் ரொம்ப நல்லது அப்படின்னு மேடைக்கு மேடை பேசிக்கிட்டு இருக்கலாமே ஒழிய எந்த ஒரு மசோதாவை நிறுத்துற சக்தி கூட ஆளுநர் பதவிக்கு கிடையாது. இதுதான் உண்மை.
விசிகா கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு மாநாடு ஒண்ணு கையில எடுத்திருக்காரு. அதாவது மது ஒழிப்பு மாநாடு அப்படின்றது. அதை வந்து திமுகவுக்கும் அழைப்பு கொடுத்திருக்காரு, அதிமுகவும் வேணும்னா வரலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கும் ஒரு ஓப்பன் இன்விடேஷன் அங்கேயும் இருக்குது. இப்ப திமுகவும் இதுல கலந்துக்க போறாங்க. அப்ப வந்து அவங்க சொல்றது, சென்ட்ரலுக்கு நாங்க ஒரு அழுத்தம் கொடுக்க போறோம், இது எல்லா இடத்துலயும் இந்த ஒரு மது ஒழிப்பு வேணும், எந்த இடத்துலயும் இருக்கக்கூடாது, பீகார் குஜராத்ல இருக்குது இல்லையா, இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் இது இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஸ்டெப் எடுத்திருக்காங்க. திருமாவளவனுடைய இந்த ஒரு புது முயற்சி எப்படி பாக்குறீங்க?
இத மூணு கட்டமா நான் பதில் சொல்றேன். முதல்ல பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். சனாதன ஒழிப்பு அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த தமிழ்நாட்டுல யாருமே மது ஒழிப்பு அப்படின்னு உண்மையாவே ஒரு மோசமான விஷயத்துக்கு எதிராக குரல் கொடுத்தாங்கன்னா அதை நாம வந்து கண்டிப்பாக முழு மனதோட பாராட்டுறோம், வரவேற்கிறோம். சரிங்களா? ரெண்டாவது, இவர் இப்ப எப்படி இதை எடுத்திருக்காருன்னு எனக்கு தோணுதுன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓநாய்கள்லாம் சேர்ந்து ஆடு நனையுதுன்னு அழுவுற மாதிரியே இருக்கு. ஏன்னா இந்த தமிழ்நாட்டுல பூரண மதுவிலக்கு அமுலாக இருந்த தமிழ்நாட்டுல மது அரக்கனை முதல் முதல்ல திறந்து விட்டது யாருன்னு பார்த்தா கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதுக்கு மேல அதை நிறைய விருத்தி பண்ணி மிகப்பெரிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஆக்கி டாஸ்மாக் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை உருவாக்குனதுன்னு பாத்தீங்கன்னா அது எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா தலைமையிலான ஆட்சிகள். சோ மதுவை பொறுத்த வரைக்கும் திராவிட ஆட்சி காலத்தின் மிகப்பெரிய அடையாளம்னு பாத்தீங்கன்னா அது மது விற்பனை அப்படிங்கிறது தான். அரசே மது விற்பனை செய்வது, அரசின் பட்ஜெட் ஒவ்வொரு வருடமும் மதுவை நம்பி இருப்பது போன்ற அவலங்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே உரித்தான தனி அடையாளங்கள். அதுல எந்த திராவிட கட்சிகள் மதுவை இறக்கி விட்டாங்களோ அவங்க ரெண்டு பேரையுமே அந்த மது மாநாட்டுக்கு கூப்பிடுறது. இதுல திமுக வேற கலந்துக்கிறேன்னு சொல்றாங்க. செம்ம காமெடியா இருக்கு. என்ன, அங்க நிறைய பேர் கூட்டம் கூடுவாங்க, கூட்டம் கூடுற இடத்துல டாஸ்மாக் கடை ஒண்ணு அங்க டெம்பரவரியா திறந்து அங்கேயும் கல்லா கட்டலாம்னு ஒருவேளை நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப நகை முரணான ஒரு விஷயம் அது. இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, கள்ளச்சாராயத்துல இன்வால்வ்டு யாருன்னு பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களுடைய கட்சிக்காரங்க தான் அதுல வந்து இன்வால்வ்டுன்னு இப்போ இந்த சமீபத்துல பிரச்சனையில கள்ள விஷச்சாராய மரணத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். செய்யறத நாங்களே புள்ளையையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறோம், எல்லாத்தையும் செஞ்சுட்டு. இது மூன்றாவது, இதுல அவங்க வந்து ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விஷயம் செய்யறதா நினைச்சுதான் இந்த மதுவிலக்கு மாநாட்டை எடுத்திருக்காங்க. அதாவது எப்படின்னா, நாயகன் படத்துல வர மாதிரி அவனை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் அப்படிங்கிற கதையா இந்தியா முழுக்க மத்தவங்களெல்லாம் நிறுத்தட்டும். பிஜேபி நிறைய மாநிலங்கள்ல ஒரு பவர்ஃபுல்லான இடத்துல இருக்காங்க, ஆட்சியில இருக்காங்க, இல்ல ஆட்சிக்கு முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க. சோ அங்க எல்லாம் மது விற்பனையை நிறுத்துங்க, அதுக்கப்புறம் நாங்க நிறுத்துறோம், இல்லைன்னா மூடிட்டு போங்க அப்படின்னு அழுத்தம் கொடுக்குறாங்களாம். எல்லாம் அங்கெல்லாம் நிறுத்திட்டா அதுக்கப்புறம் அது நடக்காது இல்ல, எல்லா இடத்துலயும் ஒரே முட்டை நிறுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு தென்னாவட்டுல இதுதான் உண்மையான உட்காரணம். உள்ளூர நம்ம இத நாங்க நிறுத்துறோம், ஆனா நீங்க நிறுத்துறோம் விட்டேன்னா நாங்க நிறுத்துறோம் அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி செய்யறாங்க. என்ன வித்தியாசம்னு சொன்னா, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல மட்டும்தான் அரசே மது விக்குது. மதுவை ஒழிக்கலாங்க, படிப்படியா ஒழிக்கலாம். எப்படி ஒழிக்கலாங்கிறதுக்கு பல விதமான முறைகள் இருக்கு. குஜராத்ல மதுவிலக்கு அமல்ல இருக்கு. அங்கேயும் வந்து அது பர்ஃபெக்டா நடக்குதுன்னு நான் சொல்லலை. ஏன்னா குடிச்சு அழியணும்னு நினைக்கிறவன் கண்டிப்பா எப்படியாவது எங்கேயாவது போய் போய் குடிச்சே தீருவான். ஆனா இங்க இருக்கக்கூடிய பெருவாரியான மக்கள் குடிச்சே தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிடையாது. கரோனா காலத்துல குடிய விட்டவங்க, சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு குடிக்காம இருக்கிறவங்க தான். எப்படியாவது அவங்க எல்லாம் திருந்தி வாழ மாட்டாங்களான்னு அவங்க குடும்பத்துல தினந்தோறும் வேண்டிக்கிறவங்க தான். அவங்கெல்லாம் ஈஸியா தெருக்கு தெரு, மூலைக்கு மூலை, பள்ளிக்கூடத்துக்கு எதிர எல்லா இடத்துலயும் மதுக்கடை இருக்கும் பொழுது, அரசே அதை விற்கும் பொழுது, அரசு அமைச்சரே அதுக்கு ஆதரவா பேசும் பொழுது, அவங்களே நம்மள குடிக்க சொல்றாங்கப்பா அப்படிங்கிற ஒரு கணக்குல வந்து குடிக்கிறாங்க. பாண்டிச்சேரியெல்லாம் மது விற்பனைக்கு பெயர் போன இடம், பிரெஞ்சு கலாச்சாரம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு அங்க மது இன்னும் குறைவான விலைக்கு விற்கிறாங்க. அதுவும் பிஜேபி ஆதரவு அரசு தான். ஆனா அங்க நேரடியா ஒரு இலாகா வச்சு அதுக்கு ஒரு அமைச்சரை போட்டு அதுக்கு ஒரு நிர்ணயம் பண்ணி, என்ன ஆவினா பாலா டாஸ்மாக் வித்துட்டு இருக்காங்க மது, பால் வெண்ணெய் விக்கிற மாதிரி. அது இவங்க வந்து நீ நிறுத்து நான் நிறுத்துறேன்னு சொல்றதுல இங்கதான் வந்து வித்தியாசம் வரும்.
இப்போ ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது ஒரு 500 கடைகள் வந்து மது கடைகள் மூடப்பட்டது. அதே மாதிரி எடப்பாடி அவர்கள் வரும்போதும் ஒரு 500 கடைகள் மூடப்பட்டது. அதே மாதிரி இந்த ஒரு அழுத்தத்தின் இதனால, அதாவது இவருடைய இந்த மாநாடுனால இங்கேயும் ஒரு 500 கடைகள் மறுபடியும் மூடப்பட்டது அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் தானே.
இல்லைங்க, வருடா வருடம் இங்க வந்து இலக்கு வந்து அதிகரிச்சுட்டே தான் போயிட்டு இருக்கு. அதிமுக அரசுல நான் ஒத்துக்கிறேன், அவங்க வந்து மதுக்கடைகளை நிறைய இடத்துல சென்சிட்டிவான இடங்கள்ல, கோயில், பள்ளிக்கூடம், தொழுகை இடம் போன்ற இடங்கள்ல மதுக்கடைகளை மூடினது மட்டும் இல்லாம நெடுஞ்சாலைகளில் மதுக்கடை இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து இவங்க தீவிரமா இவங்களும் ஆதரவு கொடுத்தாங்க. அண்ட் விற்பனை நேரத்தையும் குறைச்சாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். காலையில எந்திரிச்சு கண்ணை கசக்கிட்டு நேரா வந்து மதுக்கடைக்கு போய் நிக்கிற அந்த பழக்கத்தை விட்டு அழிச்சாங்க. 12 மணிக்கு மேலதான் நீங்க வந்து கடையை திறக்கணும் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் பர்ஃபெக்டா நடந்துச்சா? பின்வாசல் வழியா வித்தாங்களா? எல்லா இடத்துலயும் எல்லா விதமான லூப் ஹோல்ஸும் இருக்கும், முறைகேடுகளும் இருக்கும். ஆனா உணர்வு பூர்வமா சட்டப்பூர்வமா அரசு வந்து 12 மணிக்கு மேலதான் அப்படின்னு குறைச்சாங்க அதிகாரப்பூர்வமா. இவங்க என்ன பண்ணாங்க, வந்ததும் திருப்பி எல்லாத்தையும் திறந்து விட்டாங்க. 7 மணிக்கு காலையில குடிக்கிறவன குடிகாரன்னு சொல்லாதீங்க, நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன், குடிகாரர்களை இழிவுபடுத்தி ஏளனப்படுத்தி பேசாதீங்கன்னு அமைச்சர் அவர்கள் பேசுறாரு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பேச முடியும்?
அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் என்ன சொல்ல, அந்த மதுக்கடைகள் எல்லாம் மூடிட்டோம் அப்படின்னா தமிழ்நாடுடைய அந்த ஒரு எக்கனாமிக் அப்படின்றது வந்து ஸ்லைட்லி டவுன் ஆயிடும். சோ அப்படின்றப்போ மத்திய அரசு வந்து அதற்கான காசு வந்து கொடுக்கட்டும், இங்க எவ்வளவு ஒரு லாஸ் ஏற்படுதோ அந்த மதுனால அந்த காசு கொடுக்கட்டும், அப்ப இங்க இருக்க கடைகளை மூடுவாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம்.
வெட்கமா இல்ல? வெட்கமா இல்ல? நமக்கு வெட்கமா இல்ல? தமிழ்நாட்டுல குடிக்கிறத தவிர வேற எதுவுமே நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு வாக்கு மூலம் கொடுக்க வெட்கமா இல்ல? என்ன வளம் இல்லை நம் தமிழ்நாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் மத்திய அரசிடம் சொல்லுங்க? எவ்வளவு ஓகே, நீர் வளம் வேணா நம்ம கிட்ட இல்லாம இருக்கலாம். ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மாதிரி நம்ம கிட்ட எப்பவுமே ஜீவநதி இல்ல. காவிரி கூட நம்ம கிட்ட இல்ல, எங்கேயோ புறப்பட்டு இங்க வருது. சரி, ஆனா எவ்வளவு மைனிங், எவ்வளவு நில வளங்கள், கனிம வளங்கள், ரியல் எஸ்டேட்டு, ஸ்டாம்ப் டியூட்டி. உங்களுக்கு தெரியுமா, மதுங்கிறது அரசாங்கத்துக்கு ரெண்டாவது ரெவென்யூ ஏர்னர் தான். ஃபர்ஸ்ட் ரெவென்யூ ஏர்னர் வந்து ஸ்டாம்ப் டியூட்டி, ரெஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் தான். அங்கெல்லாம் நீங்க வந்து உண்மையான விலைய, மார்க்கெட் வேல்யூவை கொடுக்காம எல்லா இடத்தையும் குறைச்சு குறைச்சு வச்சிருக்கீங்க. எதுக்காகன்னா நீங்க அரசியல்வாதிகள், இந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களே அதை எல்லாத்தையும் வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது போன ஆட்சியிலயும் இது நடந்தது. அவங்க எல்லாம் ரியல் எஸ்டேட்ல தான் வந்து பிளாக் மணி எல்லாம் சிங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பேப்பர் வேல்யூவை கம்மியாவே வச்சிருக்காங்க, அபிஷியல் கைட்லைன் வேல்யூவை. மார்க்கெட் வேல்யூக்கும் கைட்லைன் வேல்யூக்கும் சம்பந்தமே இல்லை. அதையெல்லாம் சீர்படுத்துங்க. அம்மா ஜெயலலிதா அதை ஒரு தரம் பண்ணாங்க. எல்லாரும் வந்து அதுல ஐயோ முறையோ ஐயோ முறையோன்னு அடிச்சுக்கிட்டது யாரு? சாதாரண லட்சக்கணக்குல சேமிச்சு வாழ்நாள் சேமிப்பை வச்சு ஒரு சின்ன இடத்த வாங்குற காமன் மேனா இல்ல. அன்னைக்கு அடிச்சுட்டது ஏக்கர் கணக்குல ஏப்பம் விடுற கள்ள பணத்தை வச்சுக்கிட்டு அதை வச்சு குறைவான அமௌண்ட்டுக்கு எல்லாரையும் ஆட்டைய போடுற அரசியல்வாதிகள் தான் அன்னைக்கு வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்ல உட்கார்ந்துகிட்டு எல்லார்கிட்டயும் லஞ்சம் வாங்கி கொழுத்துக்கிட்டு இருக்கிற அரசு அதிகாரிகள் தான் அப்ப வந்து வருத்தப்பட்டாங்க. இப்போ அதை செய்ய சொல்லுங்க. அது ஒரு மிகப்பெரிய ரெவென்யூ ஏர்னர். அது மட்டும் கரெக்டா செஞ்சாங்கன்னா, பச்சை சொல்றதுன்னா நேர்மையா ஒரு இலாகாவை நடத்தினா கூட தமிழ்நாட்டுடைய டெபிசிட்டியை கவர் பண்ணலாங்க. தூத்துக்குடி பக்கம் போனீங்கன்னா கடல் மணல்ல இருந்து தோரியம் எடுக்கிறாங்க. அதெல்லாம் என்ன விலை தெரியுமா? சர்வதேச சந்தையில என்ன விலை தெரியுமா? ஐயா, நீங்க கனிமத்துக்கு கூட போக வேணாங்க, சாதாரண ஆத்து மணலுங்க. ஆத்து மணலை எல்லாம் சுரண்டி சுரண்டி ரொம்ப சாதாரண விலைக்கு அவங்க வந்து அரசாங்கத்துக்கு கட்டுற விலை கட்டணம் அவங்க குடுக்கிற லஞ்ச பணத்தை விட மிக மிக குறைவு. எப்படி லஞ்சம் அதிகம், அரசுக்கு உண்மையாக போய் சேரக்கூடிய அதிகாரப்பூர்வ கட்டணம் ரொம்ப குறைவு. இது வெறும் மண்ணில இந்த அளவு கொள்ள நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் சரி செஞ்சா அதுக்கப்புறம் மதுக்கடையை வச்சுதான் நாங்க நம்பி இருக்கோம். அதனால இதுல வர்ற நஷ்டத்தை மத்தியில இருந்து ஈடு கட்டணும்னு சொல்ல வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? இது என்ன இதுவா, ஃபிளட்டா, நேஷனல் கலாமிட்டியா?
நமக்கு வந்து புயல் அடிச்சு வெள்ளம் வந்து எல்லாரும் ரோட்ல நிக்கிறாங்களா? அதனால வந்து மத்தியில வந்து நம்ம போய் இத வந்து நிவாரண நிதி கேட்போமா? இது வந்து இதுவா பெருந்துயர் நிதியா? இது வாயில வருது. இந்த மது ஒழிப்பு மாநாடுங்கிறது விசிகாவுக்கு ஒரு பிராண்ட் பில்டிங் எக்ஸசைஸ். இத்தனை நாள் கட்சியை வேற மாதிரி அவங்க முன்னெடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப வந்து ஒரு பிராண்ட் பில்டிங் எக்ஸசைஸா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாமகவுக்கும் விசிகாவுக்கும் சுத்தமா வந்து ஒத்து போகாது இல்லைங்களா? பாமகவோட முக்கியமான ஒரு கொள்கை என்ன? யாரும் குடிக்க கூடாது அப்படிங்கிறது தான் நிறுவனர் மருத்துவர் ஐயா தா ராமதாஸ் அவர்கள்ல இருந்து அவங்க கட்சிக்காரங்க எல்லாருக்குமே அவங்க வந்து கட்சி முழுசுக்குமே அங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரர்களுக்குமே அவங்க வந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு கொள்கை. பாமகவுல இருந்தா குடிக்க கூடாது, சிகரெட் குடிக்க கூடாது அப்படிங்கிற தனி மனித ஒழுக்கத்தை அவர் வந்து கட்சி கொள்கையாவே வச்சிருக்கிறாரு. அதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் பாமகவுக்கு எதிரான ஒரு கட்சி விசிகாங்கும் பொழுது அங்க யதார்த்தமா சொல்றேன், நடைமுறையில அங்க வந்து மது தயாரிப்பாளர்கள், மது காய்த்துபவர்கள், அதிகாரப்பூர்வமாகவும் கடை எடுத்து நடத்துறவங்க, அதிகாரப்பூர்வம் இல்லாம முறைகேடாக காய்ச்சுறவங்க, இப்படி பலதரப்பட்டவர்கள் அந்த கட்சியில இருக்காங்க. குறிப்பா அங்க வந்து மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து நிறைய யாருமே குடிக்காதவங்க அப்படின்னு எத்தனை பேரை நாம அந்த கட்சியில சொல்லிட முடியும்? அவங்க வந்து இதை கட்சிக்குள்ளாரையே முதல்ல அமுல்படுத்தலாம், செயல்படுத்தலாம். அதை விட்டுட்டு நேரடியா மாநாடு போறாங்கிறதுக்கு காரணம் பிராண்ட் பில்டிங் எக்ஸசைஸ். பாமக ஒரு பக்கம் பிஜேபி அணியில இருக்குது. இவங்க வந்து இப்போ எந்த அணி அடுத்தது ஒரு 3 காங்கிரஸ், அதிமுக, விசிகா அப்படிங்கிற ஒரு கூட்டணி அமைக்கலாமா அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும். இல்ல திமுகவிலேயே பத்தியா என் பலம் பத்தியா, இந்த மாநாடை போட்டு என் பலம் பத்தியா அப்படின்னு காமிச்சு அதை வச்சு, ஏன்னா ஏற்கனவே அவரு ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு பதவியிலும் பங்கு அப்படிங்கிற மாதிரிதான் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய சீட் வேணும்னு கேக்குறாங்க. எலெக்ஷன்ல தனித்தொகுதி மட்டும் இல்லாம மத்த இடங்கள்லயும் எங்களுக்கான பவர் இருக்குன்னு காட்டுறதுக்காக. எல்லாத்த விட முக்கியமா ஆதவ் அர்ஜுன் வந்து இப்ப கட்சியில ஒரு மிகப்பெரிய பொறுப்பை எடுத்துக்கிட்டு இருக்காரு. கட்சியை வளர்க்கக்கூடிய சிந்தனைக்குள்ள அவர் போயிருக்கிறாரு.
பொதுச் செயலாளர்.
அவர் வந்து இந்த மது ஒழிப்பு அப்படிங்கிறது அவருடைய பிரெயின் சைல்ட். இது வந்து சமுதாயத்துக்கு, தலித் மக்களுக்கான கட்சி, தலித் கட்சி அப்படின்னு இல்லாம அதை விட தாண்டி வரணும். ரெண்டா அப்ப ஏன்னா இப்ப தலித் கட்சின்னு சொல்லிதான் திமுக அவங்கள ஓரங்கட்டி வச்சிருக்கிறாங்க. அதுல இருந்து தாண்டி வரணும். அது மட்டும் இல்லாம இந்த மதுங்கிற விஷயம் திமுகவுக்கு வீக் பாயிண்ட். இதை எடுத்து பேசினா நமக்கு பேரம் பேச சரியா இருக்கும். நம்முடைய வலிமையை காட்டுறதுக்கு இந்த மாநாடு ஒரு அவகாசமா இருக்கும், வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லித்தான் ஆதவ் அர்ஜுன் இந்த மாநாட்டை கூட்டுறாரு.
சோ இது ஆதவ் அர்ஜுனுடைய பிரெயின் சைல்டு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
மேம், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.